Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பேஸ்கெட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோங்கன்னா புது வரவாக வந்திருக்கிற இந்த காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா செம சூப்பரான சூப்பர் காட்டன் சாரீ கூட சேர்ந்ததுங்க. நல்லா இருக்கும் காட்டன் சாரீ. அதுவுமே உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா நூல் பார்டர் அண்ட் ஜரி பார்டர் ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் கல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இந்த ரேட்டுக்கு முந்நூற்றி பதினெட்டு ரூபா. இந்த ரேட்டுக்கு உண்மையிலுமே அஃபோர்டபுள் ப்ரைஸுங்க. ஸோ நல்லா இருந்ததுங்க. பாருங்கள், க்ரீன் கலரில் பார்டர் பார்த்தீங்கன்னா நூல் பார்டர் மாதிரி. ஸோ நம்மளுக்கு நூல் பார்டர் மாதிரி வேண்டாம் அப்படின்னு கேட்குறவங்க இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு, வீட்டில் இங்கே கூட பாருங்கள். இந்த எல்லோ எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சான்ஸ்லெஸ். பார்க்க பார்க்க அழகாக இருந்ததுங்க. இந்த தடவை முந்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு காட்டன் சாரீங்க. இதில் வந்து ஸ்டாக்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஏற்கனவே இது வந்து ஒரு பீஸ் வந்து நான் தொட்டி கலெக்ஷனில் போன தடவை வந்து பார்த்துட்டு நான் வீடியோ எடுக்கலை, ஒன்று மட்டும்தான் இருந்தது. ஸோ நான் கேட்டேன், இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஃபாஸ்ட் மூவிங்காக போகும், எல்லாத்துக்கும் ஏற்றது, பட்ஜெட் வைஸில் இது கொஞ்சம் கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த வீக் வரும்போது ஒரு தொட்டி ஃபுல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நான் பார்த்த சாரீ பர்டிகுலராக இந்த ஒரு சாரீ தான் நான் போன தடவை பார்த்தேன். பார்த்ததையுமே அல் அந்த சாரீ வந்து உண்மையிலுமே இருந்தானா எல்லாத்துக்குமே பட்ஜெட் ரேஞ்சாக போய் சேரும் அப்படிங்கிறனால சொன்னேன்னாச்சுக்கு இந்த வீக்கில் வந்துருச்சுங்க. உண்மையிலுமே இதுதாங்க நடந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைனில் நல்லா அழகானதுங்க. முந்நூற்றி பதினாலு ரூபாய் தான் வருது. நல்லா காட்டன், நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். நல்லா துவச்சி துவச்சி இழுத்து இழுத்து கட்டலாங்க, அந்த மாதிரி காட்டன் தாங்க. ஸோ இந்த கரிஷ்மா காட்டன் கூட கொஞ்சம் பேப்பர் மாதிரி வரும். இது கொஞ்சம் கெட்டித்தன்மையாக நல்லா இருந்ததுங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸ்லெஸ். மறுபடியும் வருமாங்கிறது வந்து எனக்கு டவுட்டு தான். ஏன்னா வந்து இது வந்து தப்பி தவறி நம்மளுக்கு ஏதோ ஒரு பல்கில் ஒரு சாரியாக இந்த சாரீ வந்து மாட்டினது. நல்லா இருந்தது. ஃபேப்ரிக் பார்க்கும்போதே செமையாக இருந்தது. ஒன்று நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு நான் கேட்கும்போது அடுத்தது வர வரும்போது ஃபுல்லாக வச்சுட்டாங்க. இந்த ஒரு பேக் பேஸ்கெட் ஃபுல்லாமே நம்மளுக்கு இந்த சாரீ தான். இது முடியிற முடிக்கி இருக்குங்க. இது முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வருமான்னு தெரியாது. ஏன்னா ரேர் கலெக்ஷன், ரேர் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்குங்க. உண்மையிலுமே நாம் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த சாரீக்கு ஒரு டசில்ஸும் கூட கொடுத்துட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த சாரீக்கு தகுந்த டசில்ஸும் கூட கொடுத்துட்டாங்க. காட்டன் வைஸில். ஸோ முந்தானை எல் ப்ளவுஸ் எல்லாமே அழகாக இருந்ததுங்க. இதில் பார்க்க வேண்டியதே இல்லை. முன்னாடி நம்ம பார்க்கும்போதே இப்படி பார்க்கும்போதே எடுத்துடலாம். ஏன்னா பட்ஜெட் ரேஞ்ச், சீப்பஸ்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாங்க.
லோ பட்ஜெட் ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு காட்டன் saree. அது இந்த எல்லோ எல்லாம் சான்ஸ்லெஸ்ஸுங்க. கொஞ்சம் கலெக்ஷன் இந்த எல்லோன்னு நான் தேடினேன், கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்து பேஸ்கெட் நம்ம போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காப்பர் சில்க் saree கூட சேர்ந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போயுமே இந்த பாண்டியன் ஸ்டோர் sarees வச்சுருப்பாங்கல்லங்க, அந்த saree வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இதுலேயுமே இப்போ வந்து கொஞ்சம் தான் தான் இருக்குது. ஸோ டெய்லி வேர்க்கு ஏற்றதா நல்ல அழகான சாரின்னு சொல்லலாங்க. டூ டுவெண்ட்டி எயிட்டுக்கு நம்மளுக்கு ஒன் நைன்ட்டி நைனுக்கு இருந்ததெல்லாம் டூ டுவெண்ட்டி எயிட்டுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இருந்தது பாண்டியன் saree. அந்த க்ரீன் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. ட்ரை பண்ணலாம். பேஸ்கெட்டில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ அருமையாக இருக்குது. எனக்கு இந்த ரெண்டு கலெக்ஷனுமே வந்து பிடிச்சிருந்த கலெக்ஷனுங்க. காப்பர் சில்க் சாரீஸும் உங்களுக்கு வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் டூ ஃபார்ட்டி செவனுக்குங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து டெய்லி வேர் saree மாதிரி பட்ஜெட்டபிளில். ஸோ பேஸ்கெட்னாவே நம்மளுக்கு பட்ஜெட்டபிள் தாங்க. இந்த சாரீஸும் கொஞ்சம் கலெக்ஷன் எல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. பாண்டியன் ஸ்டோர் தாங்க. அப்படியே நம்ம பார்த்தோமில்லங்க, அந்த saree தான் டூ ஃபார்ட்டி செவனுக்கு இருக்குங்க. ஸோ ஒன் நைன்ட்டி நைனுக்கு இருந்ததெல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. அதில் கொஞ்சமாக தான் இருந்து சரி அது நம்ம எதுக்கு வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அதில் பல்க் இருக்கணும். பல்க் இருந்த ஆர்டர்ஸ் யாராச்சும் கேட்டால் கொடுக்க முடியாது. அதனால் வந்து ஒன் நைன்ட்டி நைன் முடிஞ்சிருச்சாட்டு இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி செவனுக்கு இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இதெல்லாம், புட்டா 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 வந்த மாதிரி. அடுத்தது என்ன டிஃப்ரெண்ட் பார்க்கலான்னு பார்த்தோன்னா இது இது வந்து மணிப்பூரி. மணிப்பூரிலேயே ஒரு நாலஞ்சு saree தான் இருக்க மாட்டிருக்குதுங்க. வந்துருன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு நாள் அந்த சாரியே காமிச்சிடலாம் அப்படின்னு காமிச்சிட்டுனுங்க. இருக்கும், டக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சுட சுட வந்த வீடியோ தான். ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா. ஒரு நாலு கலர்ஸ் பாருங்கள். ஸோ ஸ்டாக்கீஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம். இந்த சாரின்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு எல்லோ கலர் நல்லா இருந்தது. எல்லோவுமே மணிப்பூரி காட்டனில்.
ஸோ லெனின் ஃபேப்ரிக்லிங்க செம சூப்பராக இருக்குது. லெனின் எப்பவுமே நம்மளுக்கு இப்போ வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ எப்பவும் கொஞ்சம் இருந்தது முந்நூற்றி அறுபத்தேழோ தொண்ணூற்றேழோ, அந்த பேப்பரை பிடிக்க முடிய மாட்டேங்குது பாருங்களேன். ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம எப்பவுமே பார்க்குற லெனின் ஃபேப்ரிக்கில் தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கலெக்ஷனாக வந்துருச்சு. முந்நூற்றி ரெண்டு ரூபா, முந்நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு லெனின் ஃபேப்ரிக்கில் ஸோ கலெக்ஷனாக இருக்குதுங்க. இப்போவும் இருக்குது. இப்போ வந்து நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு இருந்த பாண்டியன் ஸ்டோர் இப்போ வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இனி நம்மளுக்கு லெனின் ஃபேப்ரிக் எப்படி வரும்னு தெரியல. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் எடுக்காதவங்க எடுத்துருங்க, இல்லைன்னா அடுத்தது நம்மளுக்கு இது வந்து ரியல் ரேட்டுக்கு மாறிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சஃபில் கலெக்ஷனாக இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் இருந்ததுங்க. ஸோ முந்நூற்றி பதினேழு பதினாலு ரூபாய் சாரீங்க. சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் முன்னாடியே நான் காமிச்சிருக்கிறேன், நல்லா இருந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரீஸ்ன்னு சொல்லலாம். பாண்டியன் கூட வராதுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரீ தாங்க. முந்நூற்றி பதினேழு ரூபாய்க்கு இந்த பேஸ்கெட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மறுபடியும் ரிட்டன் டு நம்ம அந்த காட்டன் சாரீ. எனக்கு அந்த காட்டன் சாரீ விட்ட மாதிரி தெரியலைங்க. ஏன்னா ஃபேப்ரிக் வைஸ்லேயே ஆகட்டும் இல்லை நம்மளுக்கு இது வந்து உண்மையிலுமே உண்மையிலுமே அஃபோர்டபுள் தாங்க. ஸோ மறுபடியும் இந்த தொட்டிக்கே நான் வந்துட்டேன். இருக்கிறது கொஞ்சம் நம்ம கைக்கு கிடச்சா காமிச்சிடலான்னு. லைட் கலர்லாம் அந்த லாவெண்டர் கலரெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வந்து வாங்கலாம். போச்சம்பள்ளி இந்த க்ரீன் எல்லாம் செமையாக இருந்ததுங்க. இந்த க்ரீன் எல்லாம் பார்க்கும்போதே வந்து உண்மையிலுமே செம சூப்பரான சாரீங்க, சான்ஸ்லெஸ்.
ஸோ மறுபடியும் நான் இந்த தொட்டிக்கே வந்துட்டேன். ஏன்னா வந்து மறுபடியும் கிடைக்குமாங்கிறது எனக்கே டவுட்டு தான். அதனால் வந்து மறுபடியும் உங்களுக்கு காமிச்சிடலான்னு தான் வந்தேன். ஸோ இந்த தொட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends.